பிள்ளை ரசனையான பிள்ளையா இருக்கும் இருக்க. முதல்ல சைடுல ஏறிச்சு, அப்புறம் முன்ன வருது.
இல்ல மத்த புள்ள பாத்து.
ஏமா ஏய் அந்த அவர்கிட்ட போய் இறக்கி விடுப்பா கருப்புரா சாட்டை. ஏய் நல்லா இருக்குமா?
ஏய் நீ தான்டா கூட்டி விட்ட புடுறா.
எப்படி ஐடியா கூட்டத்தில் கொண்டு வர இந்த பிள்ளையை சென்னையாக்கி விட நீங்க. டேய்
ஆ
तुझे देखा तो या जाना सनम, प्यारे होता के दीवाना सनम, அப்பே ஓகாகே வாராசனம் மாறே. நீங்க நாடகத்துக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் போடுறீங்களா இல்ல ஃபர்ஸ்ட் நைட் நடத்த நாடகத்துக்கு போடுறீங்களா?
ஆ வாவ், நைஸ் உமன். நல்லா இருக்குப்பா முழு முழுண்டு.
ஆ நல்லா இருக்கா?
ஆமாங்க, அதானே அவங்கள நாம தான் பார்த்தோம்.
ஜிகு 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 ஜிகு.
வாவ், ஓ my God, இங்க வர கொடுமையா.
என்னப்பா?
இவன் கோழி அடிக்கிற பஞ்சாயத்தை கவுத்துட்டு வந்திருக்கானா?
ஏய் என்ன மாப்பிள்ள பின்னாடி பாத்துட்டு போற?
ஓ, இந்த பஞ்சாயத்துக்குள்ள எத்தனை குஞ்சு அடைச்சிச்சு அது?
ஏய் நீங்க பஞ்சாம டேய்
Wow madam, excuse me madam, உங்க பஞ்சாயத்துக்குள்ள என் குஞ்சு அடைக்கலாமா?
வாய்ப்பு இல்லை சாசா, ஏற்கனவே ஆள் இருக்கு, வாய்ப்பு இல்லை.
பரவாயில்லங்க, மண்டையை மட்டும் கூட நுழைச்சு விட்டு.
ஏற்கனவே மண்டை நுழைச்சிட்டாங்க, வாய்ப்பு இல்லை ராசா. தானே
இந்த பஞ்சாயத்துல எனக்கு இடம் இல்லையா?
பஞ்சாமிரத முண்டை நக்குடா.
நீ நக்குடா, உனக்கு சரியா இருக்கு. அதான் சூப்பர்.
என்ன சூப்பரு.
அப்புறம்
ஏய் தொடாதடா, ரெண்டு நாளா பார்த்து சும்மா கிடக்கேன்டா.
தம்பி கூட்டி விட்டதோட உன் வேலை முடிஞ்சிச்சு. இப்ப my property, ஒழுக்கமா உக்காந்துக்க.
சரி
இப்படி நின்றா கெடா மதுல தவ்வான்.
உன் குஞ்சு சரியில்லை.
ஏ, இதுக்குன்னா நான் போஸ்ட் மாதிரி தூக்கிட்டு தெரிய முடியும்? உன் குஞ்சு அறுத்த எப்படியும் ஒழுக்கமா உக்காந்துக்க. அப்புறம் ஆள் நல்லா இருக்கீங்க, சூப்பரா இருக்கீங்க. எதை வேணாம், அவன் எனக்கு உழ வச்சிருக்கான் சட்டால. ஏ ஏற நான் மாக்கிறேன் மாமா, நீ கவலைப்படாதீங்க. பாப்பா, உங்க பேர் நான் தெரிஞ்சுக்கலாமா?
சாப்பிட்டேன்.
நான் கேட்டது உங்க ஸ்வீட் நேம்.
சோத்தை தான் தின்னேன்.
நாங்க என்ன பிய்ய வாத்துண்டா?
சோத்தான் திண்ட, நாங்க எடுத்து சோறு அல்ல. உன் நேம் நேம் என்ன? Nick name.
நீங்க சாப்பிடலையா?
சாப்பிட்டேம்மா. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
வேணா வண்டி கொண்டு வர சொல்லவா? சோத்துக்கு தானே அந்த பேச்சு பேசுற.
நான் சோத்துக்கு தான் பேசுறேன். சாப்பிட்டேன். உன் பேர் என்ன? பேரு பேரு
ஓ, சோறு போட்டவங்க முகம் யாபகம் இருக்கான்னு கேக்குறீங்களா? யாபகம் இருக்கு, யாபகம் இருக்கு, யாபகம் இருக்கு.
என்னடா விடிய விடிய வரட்டி இப்படியாடா? ஆ நெசமாவா? பாப்போம். பேர் என்னம்மா? பேரு உங்க ஸ்வீட் நேம் என்ன? ரெண்டு நக்கு நக்க
ஆமா, ரசம் ஊத்துனாங்க.
உன் இதுல ஊத்துனாங்க ரசம். விலங்கா சிரிக்கா இருக்காளேன்னு என்ன அவனே தொலைத்து.
நான் விட மாட்டேன்பா.
ஹலோ, அவ சத்தமாவா கேக்குது, பங்கல் கேக்குறா பாரு. சொல்லுங்க மேடம்.
தூமிய குடிக்கி ஒழுக்கமா இரு.
அது லிட்டரு என்ன விலை?
உன்னைய தாயா சொல்றேன்.
அப்படியா? நான் அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது. ஆள் நல்லா இருக்கீங்க. நான் ஒரு பப்புனுக்காரனை இப்படி ஏமாத்துறீங்களே, உங்களுக்கு என்னங்க இதெல்லாம் நல்லா இருக்கா?
என்ன ஏமாத்துறாங்க?
ஏன்னா ஒரு இப்படிலாம் பேசுறீங்களே, என் மனசு என்ன புண்படும்.
இப்படியெல்லாம் தெரியாத பிள்ளை அறியாத பிள்ளை வந்துச்சுன்னா ஆண்கள்லாம் எப்படி நடந்துக்கிறீங்கன்னு சின்ன சோதனை தான்.
மேடம் நான் அப்படிலாம் என்ன நான் உங்களை தப்பா நடந்துக்கிட்டேன்?
நீங்க அப்படியெல்லாம் நடந்துக்குவீங்க, உங்களுக்கு தெரியும். சட்டி போட்டு வந்தாலும் சரி, சட்டி போடாம வந்தாலும் சோழியை முடிச்சுட்டு போயிடுறீங்க.
அப்படி கிடையாது,
அதனால உங்களை நம்பி நாங்க வர தயாரா இல்லை.
அப்படி இல்லை மேடம். அப்படி நீங்க எதையும் தப்பாம யூகிக்காதீங்க.
ஏன்னா இப்பதான் சுதந்திர தினம் முடிஞ்சிருச்சு.
ஆமா,
எத்தனாவது சுதந்திர தினம்? இரா எத்தனாவது சுதந்திர தினம்டா? எழுபத்தி ஒன்பது. கா சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது யாரு? காந்தி தாத்தா. என்ன முறையில வாங்கி கொடுத்தாரு? அகிம்சை இல்ல, அகிம்சா.
அகிம்சை
அகிம்சானா கத்தியின்றி ரத்தமின்றி மௌனத்தால் வாங்கப்பட்டது.
மௌனத்தால்
அதனால அப்படி வாங்கப்பட்ட சுதந்திரம் எப்ப கிடைச்சிச்சு? ஆயிரம் ஒயின் ஷாப்லையா? தூமையை குடுக்கி இப்ப பூரா உங்க சுதந்திரம் பூரா இப்ப ஒயின் ஷாப்ல தாண்டா கிடைக்குது.
கெடுத்துட்டான், சண்டாலே வசனத்தை கெடுத்துட்டான். ஏ அங்க
உனக்கு ஒயின் ஷாப்ல சுதந்திரம் கிடைச்சாலும் உன்னோட மரண படிக்க என் பாவாடைக்குள்ள தாண்டா இருக்கு. ஒழுக்கமா உட்காரு.
இல்லம்மா, சு சுதந்திரமான நாட்டுல சுதந்திர தன்னைக்கு கிடைக்க மாட்டேது என்ற ஏக்கத்துல தான் சொல்றது.
கொஞ்சம் பத்திரப்படுத்தி வச்சுக்க, செத்துற பாவம்.
ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்சிச்சு.
ஆமா
அன்று காந்தியடிகள் என்ன சொன்னாரு? இன்று கிடைத்தது சுதந்திரம் இல்லை என்று ஒரு பெண் தன்னந்தனியாக ஆடை ஆபரணத்தோட இரவு பனிரெண்டு மணிக்கு வீதியில தன்னந்தனியா கற்போட நடந்து போறாளோ அன்றுதான் நம் நாடு நாடு சுதந்திரம் அடைஞ்சிச்சுன்னு அன்னைக்கு சொல்லிட்டு செத்து போயிட்டாரு அவரு.
ஆமா ஆமா, காந்தி
ஆ கொப்பேன் தூமைய குடுக்கி ஒழுக்கமாறுறா.
அதை வெறி பிடிச்சு திரும்பியா உங்களுக்கு தெரியாது.
அவன் அவன் சங்குக்கு திரியிற, நீ கிடைக்காது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மரண சங்குடா, உனக்கு தெரியாது, பேசாம இருந்து தொலைடா.
அடே விழுந்தாலே எந்திரிக்க மாட்டாப்புல திருற, நீ புதுசா வர விழு அதரா.
ஏற்கனவே ஒருத்தன் உள்ள உளுந்து கிடக்குறான்டா, பேசாம இரு.
ஆமா, விழுந்து படுத்தபடிக்கே சாஞ்சிட்டியான்.
படுத்தவன் பிறண்டு படுக்க முடியல, அப்படியே கிடைக்கும். ஹலோ மிஸ் மணி அவர்களே,
அப்ப அப்படி சொல்லிட்டு தான் அன்னைக்கு தான் சுதந்திரம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போனாரு.
சரி
ஆனா அது இன்னும் நடக்குதா?
இல்லங்க.
கன்னி பெண் தான் தன்னந்தனியா நடக்க முடியும்னு சொன்னாரு.
ஆமா,
இன்னைக்கு அஞ்சு வயசு பிள்ளை, மூணு வயசு பிள்ளை, சின்னஞ்சிறு பிள்ளை கூட நடக்க முடியல. ஏன்?
ஏன் அந்த அளவுக்கு வெறி பிடிச்சு திருற?
எல்லாம் செய்யறதுக்கு எல்லாத்துக்கு பூரா வேலை செய்யறது கஞ்சா வியாபாரி.
ஆமா
இந்த அங்க வேறு கல்யாணம் கல்யாணம் ஆகலையா?
ஆயிருச்சு.
ஆயிருச்சா? கல்யாணம் ஆயா தூமிய குடுக்கி இவ்வளவு அரிப்படுத்து திரியிற.
அதுக்கு தான் திருறவனே, சும்மா அருமா நீ வேற.
கல்யாணம் ஆனவன் கூட செவனேன்னு பாத்ரூம்ல சோழியை முடிச்சுட்டு போயிருவேன். இந்த கல்யாணம் ஆனவங்க தான் இப்படி திரியிறாங்க. எதுக்கு திரியிறான்னு தெரியல.
அவனும் புதுசா ஒரு செவரொட்டியை பார்த்து போலான்னு தான் திருச்ச.
செவுருலே சாத்தி அடிச்சிடணும்.
செகண்ட்
ஏண்டா நீ செகண்ட் ஹேண்ட் ஓட்டுறவனாடா? டேய்,
ஏ என்ன சைக்கிள்ல டபுள்ஸ் ஓட்டுறது இல்லையா அந்த மாதிரி நினைச்சிருக்கேன் தம்பி.
சார், இன்ஜினி பழுதா போய் கிடக்கு பாஸ், நீ ரொம்ப ஆயில் ஒர்க் பண்ணணும்.
இதே மாதிரி வீ இதே மாதிரி வீட்டில் இருக்க பொம்பளை செகண்ட் ஹேண்ட்ல ஓட்டணும்னு நினைச்சா உன் பொழப்பு நாறிட முடியே.
மேடம் அப்படி கிடையாது, நாங்க ஐத்த வண்டியை வாங்காம இருக்கோம்.
ஆமா, ஆம்பளைக்கு மட்டும் என்ன ரெண்டு சாமானா தொங்குது? அங்கேயும் ஒத்த சாமான் தாண்டா தொங்குது.
உனக்கு எப்படி தெரியும் ஒத்த சமயம் தான் தூங்குதுன்னு?
நான் பார்த்தேன் பப்புனுக்கார டவுசர் பார்த்தேன்.
போமா, ஆளு மண்டையும் பாரு. நீ பார்த்தா மட்டும் பார்த்தா அங்கே கடிச்சதோட நான் போட்டுக்கிறேன்.
ஆஹா, கிருஷ்ண ஜெயந்தி எதுமா வெறும் செந்தமிழ் வார்த்தையா கேட்கிற மாதிரி இருக்கியா?
ஒரு பொம்பளை பிள்ளை பிள்ளை பேசுற கொஞ்சம் கொஞ்சம்
என் கோவப்படாம பேசு. ப்ரெஷர் மாத்திரை போட்டியா?
போட்டு போட்டு
சுகர் மாத்திரை போட்டியா? கோவப்படாம ஐயப்பன்ட்ட போய் ஒரு முத்தம் வாங்கிட்டு
என்ன மயத்துக்கு எப்பதான் டென்ஷன் ஓ இருக்கு. ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி கொஞ்சம் கூட குச்சி நாச்செல்லாம் பேசிக்கிறீங்க, உனக்கு வெக்கமா இல்லையா?
இல்ல
ஊத்துட்டா ஒரே முண்டா ஊத்து. இல்லை எனக்கு இல்லை, வா பாத்துக்கலாம்.
வாடா டேய் ஆளுக்கார மொட்டு.
அடே மாமா,
ஏய், அவ எனக்கு மருமக, ஒழுக்கமா கூப்பிடுறா.
அவனை மக்கள்கிட்ட விளாவரியா சொல்லிட்டு பப்புனை கூட்டி வந்தது அவன், டான்ஸை கூட்டி விட்டது அவன், ரெண்டு பேரையும் கூட்டி விட்டு நீ மாமா தானே ஓடிட்டியா?
என்ன சொன்ன? ஐயோ அவன் எனக்கு டேய்
ஆமா தெரியலையே, போய் கேளு.
நான் நாளை நாளைக்கு உனக்கு நான் தாண்டா நாசமத்து போறவனே, பார்த்து தொலைடா வாசிடா.
அப்படியா? இந்த வேலை எப்படி பாத்தீங்க?
நாளைக்கு அதான்டா அது நடக்கும்டா.
நான் அந்த வேலை பார்க்க மாட்டேன். கெடுதல் கெடுதல் கெடுதல்.
ஏய் என்ன இருமா அப்படியே பேசிய டயத்தை இழுக்கிறீங்களே, ஆடுங்க. தங்கராஜ் மணி மேல எதுக்கு போட்டீங்க? ஆட்டாத்த பக்கத்தானே போட்டீங்க, சரியா? ஆ அங்கே வாங்க இடத்துக்கு. சோற கைதட்டுங்கப்பா. எது ஏன்னா
அண்ணே எல்லாரும் ஒரு நாள் டீப் லைட்டை உடைங்கண்ணே.
இருமா இருமா, இதுவரை நீங்க நாடகம் நல்லா பார்த்துருக்கீங்க, நல்ல நகைச்சுவையா பேசுனாங்க, இருவருமே நல்லா பேசுனாங்க. இன்னைக்கு தங்கராஜா இல்ல மணிமேகலை, ஏன்னா இருவருமே நல்லா ஆடக்கூடியவங்க. அதை உங்களோட திறமையை காட்டுங்க, மக்கள் வந்து உங்களை உற்சாகப்படுத்தட்டும்.
ஏங்க இங்க பாருங்க, அங்க போய் இருக்கா, கூப்பிடுங்க.
என்ன
விடுப்பா, அந்த பிள்ளை சார்ஜ் ஏற்றிக்கிட்டோம்.
அந்த
ஆமா, இந்த ஆனால கேட்ட நீ வர்ற வாரி நீ ஒரு ஆ
ஆ, நான் பாத்துக்கிறேன்
ஆடணுமா?
ஆ
சித்தப்பா, இது விட மாட்டேன்.
ஆடணுமா? ஆடணுமா?
ஆ
மண்டையில உனக்கு மசுரே முளைக்காது போ.
இத பார்க்க ஆரம்பிச்சுட்டா நீ எப்பயும் முளைக்காத.
ஆ போடு. மைக்கு மைக்கெல்லாம் தூக்கி ஆப்படி கீழே வைங்க.
இன்னைக்கு பாத்துக்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு தான் வெறி பிடிச்சு போய் திருற மாதிரி இருக்குது.
ஆ
ஓகே மாமா கிளம்புமா?
ஆ போடுமே.
எடுங்க மேலும் அடிங்க தாளும், இனிதான் நாடக ஆரம்பம்.
அப்படி எடுக்க மேலே அடிக்கத்தாலே இனிமே நாடகம் ஆரம்பம். போற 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 அப்படி அடிமா தாள ஆத்தாடி.
ஏய் ஏங்க சொல்லி வைங்க, எதை கொண்டு மண்டே உடைக்குதுங்க.
ஏ எதுக்குமா அப்படி அதெல்லாம் வச்சு அடிக்கிற லூசு கழுத?
அதை எடுத்து அடிச்சுக்கிட்டே இருக்க, நேத்துல இருந்து அடிச்சுக்கிட்டே இருக்க.